தொடர்ந்து மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைக்க உள்ளார்கள். வான்படையின் ஹெலிகாப்டரிலிருந்து பூமழை தூவப்படுகிறது. தொடர்ந்து நாட்டுப்பண் இசைக்கப்படும். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
We request you to rise for the national anthem. We thank our gallant officers, Wing Commander Neeraj Sharma and Squadron Leader Anurag Saini from the Indian Air Force for showering petals on our national flag.
மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் தற்போது அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள அணி வணக்க மேடைக்கு வந்துள்ளார்கள். மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்வார்கள்.
The Honorable Governor of tamilnadu has arrived at the saluting base to accept the ceremonial salute.
உருப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. எல்லா வகைகளும் நிறைந்ததாகவும் இடையூறுகளுக்கு அஞ்சாமல் போரிடக்கூடியதாகவும் உள்ள படை ஓர் அரசன் மிகச்சிறந்த
செல்வமாகும் என்ற வள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப நெஞ்சுரம் மிகுந்த நம் நாட்டின் படையின் பெருமையை
மக்களுக்கு பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர். இன்று ஒட்டுமொத்த அணிவகுப்பு தளவாய் wing commander Vikas Shah, fighter pilot மற்றும் இந்திய வான்படை அணிவகுப்பு துணை படை தலைவர் பிளைட் லெப்டினன்ட் மேக்னபல்லா அவர்கள் இந்திய வான்படை அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர். அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், ஈடுபாடு, கட்டுப்பாடு, தேசப்பற்று போன்றவற்றை கற்பித்து சிறந்த குடிமக்களாக உருவாக்குவதில் நாட்டை காக்கும் அனைத்து துறைகளில் உள்ள நம் வலிமை மிக்க அணிவகுப்பு முக்கிய பங்காற்றுகிறது. மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு செறிவு மிக்க வீரம், எத்தனை எத்தனை சவால்கள் வந்தாலும் எதிர்க்கும் துணிச்சல், முன்னோர்களின் வழி நடந்து தலைமை பண்பை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லும் பண்பு, தலைவரின் நம்பிக்கையை பெற்று நம் நாட்டை காப்பதில் எப்போதும் துணை நிற்கும் துணிவு என படையை பாதுகாக்கும் பண்புகள் அனைத்தையும் பெற்றிருக்கும் நம் படை வீரர்களின் கம்பீரம் மிக்க அணிவகுப்பு இதோ.
A well-organized army, unafraid of obstacles, is a ruler's greatest possession. Valor, honor, tradition of chivalry, and credibility. These four are an army's safeguards. Ladies and gentlemen, the Honorable Governor of Tamilnadu will now accept the ceremonial salute from the contingents of various forces who will march past the saluting base. The parade is being coordinated by the Indian Air Force Tambaram.
On the reviewing gypsy is the overall parade commander, Wing Commander Vikas Shah, Indian Air Force. And behind him is the parade adjutant Flight Lieutenant Meghna Balla, Indian Air Force.
முதலாம் அணிவகுப்பு ராணுவ படைப்பிரிவு கேப்டன் டிகாராம் தப்பா அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
The Army contingent is led by Captain Tika Ram Thapa.
அடுத்ததாக கடற்படை பிரிவு அணிவகுப்பு லெப்டினன்ட் கமாண்டர் புஷ்பேந்திரா சிங் அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
The Navy contingent is led by Lieutenant Commander Pushpendra Singh.
அடுத்ததாக ராணுவ கூட்டுக்குழல் முரசிசை பிரிவு ஹவில்தார் திரு மல்லப்பா அவர்களின் தலைமையில் அணிவகுத்து வருகின்றனர்.
The Army Band contingent is led by Havildar K. Mallappa.
தொடர்ந்து வான்படை பிரிவு அணிவகுப்பு பிளைட் லெப்டினன்ட் திரு ரஜா சரோத்ரி தலைமையில் அணிவகுத்து வருகின்றனர்.
The Air Force contingent is led by Flight Lieutenant Rajat Shatori.
தொடர்ந்து கடலோர காவல் படை பிரிவு அணிவகுப்பு உதவி கமாண்டர் கே எஸ் தாக்கூர் அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
We have the Coast Guard contingent led by Deputy Commandant K S Thakur.
அடுத்து ராணுவ படை ஊர்தி ஹவில்தார் திரு ராஜேஷ் அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
The Army float is led by Havildar Rajesh. On display is the two bulletproof light strike vehicles.
Followed by, we will display the majestic Ajaya Tank T seventy-two. Now on display is the majestic Ajaya Tank T seventy-two.
அடுத்த அணிவகுப்பு கடற்படை ஊர்தி லெப்டினன்ட் திவ்யான்ஷ் ஆரியன் அவர்களின் தலைமையில் வந்து கொண்டிருக்கிறது.
The Navy float is led by Lieutenant Divyansh Aryan, and on display is the indigenously built mighty carrier I N S Vikrant.
அடுத்ததாக வான்படை ஊர்தி wing commander S K Singh அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
The Air Force float is led by Wing Commander S K Singh. The tableau portrays most advanced technologies in the field of air warfare developed indigenously.
அடுத்து கடலோர காவல்படை ஊர்தி அதிகாரி ஏ இ விஷால் சுண்டி அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The Coast Guard float is led by Vishal Sondhi. On display in the tableau is the Maritime Reconnaissance and Surveillance Aircraft, a Coast Guard Dornier, an advanced light helicopter, and a Chetak helicopter.
தொடர்ந்து முன்னாள் இராணுவத்தினர் படைப்பிரிவு அணிவகுப்பு சுபேதார் மேஜர் திரு லோகநாதன் அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The ex-serviceman contingent is led by Subedar Major R. Loganathan.
அடுத்து சிஆர்பிஎஃப் படைப்பிரிவு உதவி கமாண்டர் திரு ஜபேஸ் ஜெபகுமார் அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The C R P F contingent is led by Assistant Commandant T. Jabesh Jabakumar.
அடுத்து சிஆர்பிஎஃப் கூட்டுக்குழல் முரசிசை பிரிவு இன்ஸ்பெக்டர் திரு ஜானி அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The C R P F band contingent is led by Inspector S. Johnny.
தொடர்ந்து சிஐஎஸ்எஃப் படைப்பிரிவு அணிவகுப்பு உதவி கமாண்டர் பிரஜேஷ்குமார் யாதவ் அவர்களின் தலைமையில் அணிவகுத்து வருகின்றனர்.
Now we have the C I S F contingent led by Assistant Commandant Brijesh Kumar Yadav.
தொடர்ந்து ஆர்பிஎஃப் படைப்பிரிவு உதவி பாதுகாப்பு ஆணையர் திரு பி ராஜையா அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The R P F contingent is led by Assistant Security Commissioner P. Rajaya.
தொடர்ந்து காவல்துறை முழு பொறுப்பு ஜிப்சி அணிவகுப்பு உதவி கமாண்டர் திரு எஸ் அசோகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
The Tamil Nadu Police Parade Commander Gypsy is led by Deputy Commandant T S S. Ashokan.
தொடர்ந்து tamilnadu சிறப்பு காவல் பெண்கள் படைப்பிரிவு உதவி காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஷானாஸ் இலியாஸ் ஐபிஎஸ் அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The Tamil Nadu Special Police Women contingent is led by Assistant Superintendent of Police Shana Ilyas I P S.
அடுத்ததாக tamilnadu காவல் ஆயுதப்படை கூட்டுக்குழல் முரசிசை திரு எஸ் பி என் கண்ணன் அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The Tamil Nadu Police Bagpiper contingent is led by Sub-Inspector S P N Kannan.
தொடர்ந்து tamilnadu பேரிடர் நிவாரண படை பிரிவு உதவி ஆணையர் கோமதி அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The Tamil Nadu Disaster Response Force contingent is led by Assistant Commander M. Gomati.
தொடர்ந்து ஆந்திர பிரதேசம் சிறப்பு காவல் ஆண்கள் படைப்பிரிவு உதவி ஆணையர் திரு பி என் டி பிரசாத் அவர்களின் தலைமையில் அணிவகுத்து வருகின்றனர் வீரர்கள்.
The Andhra Pradesh Special Police Men contingent is led by Assistant Commandant P N D Prasad.
தொடர்ந்து அணிவகுத்து வருகின்றனர் கடலோர பாதுகாப்பு குழுமம் படைப்பிரிவு வீரர்கள் உதவி ஆணையர் திரு சுரேஷ்குமார் அவர்களின் தலைமையில் அணிவகுப்பு.
The Tamil Nadu Coastal Security Group contingent is led by Assistant Commandant V. Suresh Kumar.
தொடர்ந்து ஆயுதப்படை மற்றும் சென்னை பெருநகர காவல் கூட்டு வாத்திய குழு சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு தர்மலிங்கம் அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
The Chennai City Police Band and the Combined Band of Armed Police is led by Sub-Inspector M. Dharmalingam.
சிறப்பு படை கமாண்டோ படைப்பிரிவு ஏஎஸ்பி திரு கேல்கர் சுப்பிரமணிய பால்சந்தர் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tam- Tamilnadu Special Forces Commando contingent is led by A S P Kelkar Subramanya Balchandra I P S.
Nilgiri படைப்பிரிவு உதவி ஆணையர் திருமதி ஜே பெர்லின் சல்மா அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
Resplendent in blue, we have the Nilgiris contingent, which is led by Assistant Commandant Tirumati J. Berlin Salma.
குதிரை படைப்பிரிவு உதவி காவல் கண்காணிப்பாளர் திரு கருண் உத்தவ்ராவ் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
Majestically marshaled is a mounted police contingent led by A S P Garat Karun Uddhavrao, I P S.
Tamilnadu வனத்துறை படைப்பிரிவு வனவர் எம் முத்துராஜா அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tamilnadu Forest Department contingent is led by Forester M. Muthuraja.
சிறைப்படை கூட்டுக்குழல் முரசிசை குழு உதவி ஜெயிலர் எம் பழனிவேல் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Prison Department Band contingent is led by Deputy Jailer M. Palanivel.
சிறை படைப்பிரிவு ஜெயிலர் கே திருமலை அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Prison Department contingent is led by Jailer K. Tirumalai.
Tamilnadu தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் படைப்பிரிவு மாவட்ட தீயணைப்பு அலுவலர் ராபின் காஸ்ட்ரோ அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tamilnadu Fire Service contingent is led by District Officer Robin Castro.
ஊர்காவல் படை ஆண்கள் உதவி படை தளபதி கமாண்டர் ஜி வி திருக்குமரன் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Home Guard Men contingent is led by Assistant Platoon Commander G V Tirukumaran.
Tamilnadu தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கூட்டுக்குழல் முரசிசை குழு சிறப்பு நிலைய அதிகாரி டி மனோகர் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tamilnadu Fire Service Band contingent is led by D. Manohar, Special Station Officer.
ஊர்காவல் படை பெண்கள் பிரிவு தலைவர் லலிதா லக்ஷ்மி அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Home Guard Women contingent is led by Section Leader T. Lalita Lakshmi.
tamilnadu சாலை காப்பு சுற்றுக்காவல் பெண்கள் பிரிவு Patrol contingent girls Missus S Ruby Beauty அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tamilnadu Police Traffic Wardens Road Safety Patrol Contingent Girls is led by Missus S. Ruby Beauty.
Tamilnadu சாலை காப்பு சுற்றுக்காவல் கூட்டுக்குழல் முரசிசை குழு திரு எஸ் சகாயகுமார் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tamilnadu Road Safety Patrol Band Contingent is led by Mister S. Sagaya Kumar.
Tamilnadu சாலை காப்பு சுற்றுக்காவல் ஆண்கள் பிரிவு மிஸ்டர் மெஹபூப் பஷீர் பாஷா அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The Tamilnadu Police Traffic Wardens Road Safety Patrol Boys Contingent is led by Mister Z. Mehboob Bashir Basha.
தேசிய மாணவர் படை பெண்கள் அணி senior under officer Angel R அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The N C C Girls Contingent is led by Senior Under Officer Angel R.
தேசிய மாணவர் படை கூட்டுக்குழல் முரசிசை குழு company sergeant major Dipesh Kumar S R அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The N C C Band Contingent is led by Company Sergeant Major Deepesh Kumar S R.
தேசிய மாணவர் படை ஆண்கள் பிரிவு senior under officer Praveen L தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The N C C Boys Contingent is led by Senior Under Officer Praveen L.
நாட்டு நலப்பணி திட்ட படை பெண்கள் பிரிவு லீடர் மிஸ் ஏ அபர்ணா அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The N S S Girls Contingent is led by Leader Miss A. Abarna.
நாட்டு நலப்பணி திட்ட படை ஆண்கள் பிரிவு லீடர் கே சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The N S S Boys Contingent is led by Leader K. Suresh Kumar.
J H A Agarsen கல்லூரி மாணவர்கள் அணிவகுப்பு டி நத்தானியல் ஜீவராஜ் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
The J H A Agarsen College Students Contingent is led by D. Nathaniel Jivaraj.
Good Shepherd Matriculation பள்ளி கூட்டுக்குழல் முரசிசை குழு லீடர் இன்னசென்ட் மரியா அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
Following it is the Good Shepherd Matriculation School Band Contingent led by Leader Innocent Maria.
நம் நாட்டின் வீரத்தையும் துணிச்சலையும் உலகிற்கு எடுத்துச் சொல்லிய நம் வீரம் மிக்க படை வீரர்களின் அணிவகுப்புகளை கண்டு களித்தோம்.
தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank the
தற்போது மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் விழா மேடையை நோக்கி அழைத்துச் செல்லப்படுகிறார்கள்.
We thank the Honorable Governor of Tamilnadu who has accepted the ceremonial salute. The Honorable Governor of Tamilnadu is on his way to the dais and has arrived on the dais.